உமா மகேஸ்வரி தயாரித்து பிரசாந்த் ராமன் இயக்கி லிங்கா சாரா ஆர்ச்சர் திலீபன் ராதாரவி வையாபுரி உள்ளிட்டோர் நடித்த தாவூத் படம் விரைவில் திரைக்கு வருகிறது. சென்னையில் நடந்த படத்தின் இசை மற்றும் டிரெய்லர் வெளியீட்டு விழாவில் ராதாரவி பங்கேற்று பேசும்போது, சினிமாக்காரன் மட்டும் தூங்கும்போது காலை ஆட்டிக்கிட்டே தூங்க வேண்டும், இல்லையெனில் கதை முடிந்தது என்று கூறி ஆளை மாத்திடுவார்கள். இந்த படத்தில் பேய் இல்லை என்றாலும் வெட்டுக்குத்து இருக்கிறது. ரஜினிகாந்த் படத்துக்கு ரத்தம் தெறிக்கும் காட்சிகள் தேவை படுகிறது. அவரே ரத்தத்தை நம்பியிருக்கும்போது நாமெல்லாம் சாதாரணம். எனவே படத்தின் ஆரம்பத்தில் இருந்தே ரத்தத்தை காட்டலாம், தவறில்லை. ஏற்கனவே தமிழை கொலை செய்து வரும் சூழலில் தமிழ் படங்களில் ஆங்கில பாடல் தமிழை இல்லாமல் ஆக்கிவிடாதீர்கள். கள் அது இது என்று எதையாவது வைத்து முன்பெல்லாம் என்னை படங்களில் பார்த்தாலே இதோ வந்துட்டான் பாரு குடும் பத்தை கெடுக்கிறவன் என்று பேசுவார்கள். இப்போது எனக்கு வயதாகிவிட்டதால் ஆட்களை ஏவி அந்த வேலையை செய்கிறேன். தமிழ் வாழ வேண்டும் என்றால் தமிழ் படங்களும் வாழ வேண்டும். மக்கள் தியேட்டர்களுக்கு சென்றாலே போதும், அது நடந்துவிடும்.